குறித்த மாணவர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்காக வளங்களுடன் கூடிய வைத்தியசாலை இல்லாமை தொடர்பான பிரச்சினை ஏற்பட்டது. அது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டு அமைச்சர் தலைமையில் சுகாதார அமைச்சில் விசேட பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது.
Black White Go Pocket Perfume இளைஞர்னா தைரியமான பயணம் இது.
அதன்போது மாலபே நெவில் பெர்னாண்டோ வைத்தியசாலையை வினைத்திறன் மிக்க வைத்தியசாலையாக மாற்றுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்தில் 400 மாணவர்கள் வரை கல்வி பயில்கின்றனர். அங்கு 4ஆம் இடத்தில் கல்வி பயிலும் வைத்திய பீட மாணவர்களுக்கு வருட மத்தியில் பேராசிரியர் பயிற்சிக்காக அனுப்புவது கட்டாயமாகும்.
මොරටු විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය පීඨය සම්බන්ධයෙන් වන ප්‍රශ්නය වසර ගණනාවක්, ආණ්ඩු ගණනාවක්, සෞඛ්‍ය අමාත්‍ය ගණනාවක්, අධ්‍යාපන අමාත්‍ය ගණනාවක් සාකච්ඡා කරලා කල් ඇදිච්ච ප්‍රශ්නය.
மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் வைத்தியப்பீட மாணவர்கள் தொடர்பிலான பிரச்சினை நீண்ட காலமாக பல அரசாங்கங்கள், பல சுகாதார அமைச்சர்கள், கல்வி அமைச்சர்கள் பலர் கலந்துரையாடி காலம் தாழ்த்தப்பட்ட பிரச்சினை.
ඒ වෛද්‍ය පීඨයේ ශික්ෂණ රෝහල බවට නාගොඩ මහ රෝහල පත් කරේ මීට කාලයකට කලින්.
அந்த பல்கலைக்கழகத்தின் வைத்தியப்பீடத்தின் போதனா வைத்தியசாலையாக நாகொட வைத்தியசாலை நீண்ட காலத்துக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டது.
මේ සඳහා කුවේට් රජයේ සහන ණය ක්‍රමයකුත් යෝජනා වෙලා තිබුණා. නමුත් පසුගිය ආණ්ඩු කීපයක්ම මේ ව්‍යාපෘතිය ඕනවට එපාවට කරමින් හිටියේ සහ ඒක ඉතාම අසංවිධානාත්මකව පවත්වගෙන ගිහිල්ලා මේ දරුවන්ගේ අනාගතය සම්බන්ධයෙන් අනිශ්චිතතාවයට පත් කරලා තියෙනවා.
அதற்கென குவைத் அரசாங்கத்தின் கடன் திட்டம் ஒன்றும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. எனினும் கடந்த பல அரசாங்கங்கள் இந்த வேலை திட்டம் தொடர்பில் உரிய கவனம் செலுத்தவில்லை. உரிய முறையில் செயற்படாமல் இந்த பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பில் உறுதியற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ளனர்.
දැන් මේ වෙනකොට වසර 4ක ශිෂ්‍යයෝ මේ වෛද්‍ය පීඨ ඉගෙනුම ලබනවා.
தற்போது 4 வருடங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அந்த வைத்தியசாலையில் கற்கின்றார்கள்.
මේ අයගේ මහාචාර්ය පුහුණුව ලබන වසරේ මැද ආරම්භ කරන්න ඕන.
அவர்களின் பேராசிரியர் பயிற்சி அடுத்த வருட மத்தியில் ஆரம்பிக்கப்பட வேண்டும்.
අද මේකට සම්බන්ධ සියලු පාර්ශ්වයන් අමාත්‍යාංශ අපි සාකච්ඡා කළා.
அதனோடு தொடர்பட்ட சகலரையும் இணைத்து நாம் அமைச்சில் கலந்துரையாடினோம்.
ඒ සාකච්ඡාවේදී අපට එකඟතාවයට පුළුවන්කම ලැබුණා ලබන අවුරුද්දේ ජූලි මාසයේ ආරම්භ වන මහාචාර්ය ඒකකයේ පුහුණුවීම නාගොඩ ශික්ෂණ රෝහලේ ආරම්භ කරන්න ඉදිරි මාස කිහිපයක් තුළදී ඒ සඳහා වන සංවර්ධනය නාගොඩ මහ රෝහලේ දියත් කරන්නයි.
அடுத்த வருடம் ஜூலை மாதத்திலிருந்து ஆரம்பமாகும் பேராசிரியர் பயிற்சியை நாகொட போதனா வைத்தியசாலையில் ஆரம்பிக்க முடியும் என தீர்மானிக்கப்பட்டது. அதற்கான அபிவிருத்திகளை எதிர்வரும் மாதங்களில் நாகொட வைத்தியசாலையில் முன்னெடுப்பதற்கான நிதி வசதி, பணிக்குழாம், பேராசிரியர் வசதிகள் உள்ளிட்ட சகலவற்றையும் நாகொட வைத்தியசாலைக்கு பெற்றுக் கொடுக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டது.
ඒකට අවශ්‍ය කරන විදිහේ මූලික පහසුකම්, ඒකට අවශ්‍ය කරන කාර්ය මණ්ඩලය, ඒකට අවශ්‍ය කරන මහාචාර්ය විශේෂඥ වෛද්‍යවරු මේ ආදී සියලු දෙනා නාගොඩ මහ රෝහලට ලබා දෙන්නට අද දිනේ සාකච්ඡාවේදී එකඟතාවයකට ආවා.
அதற்கான நிதியை பெற்றுக் கொடுக்க நிதி அமைச்சு தற்போது இணக்கம் வெளியிட்டுள்ளது.